அப்படி கடனை அடைக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு பெரிய அமௌண்ட்டு வரணுன்ற அவசியம் இல்லைங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சோம்னாலேமும் ஓரளவுக்கு நம்ம கடன்லேருந்து தப்பிக்கிற வழி இருக்குது. ரொம்ப பெரிய அமௌண்ட்டு வந்த பிறகு தான் நம்ம கடனை அடைக்கணும் அப்படிங்கிறது இல்லை. இப்போ நகை சீட்டுக்கு நகை அடகு வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால் நம்ம கையில் இருக்கிற ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் இருந்தால் கூட அதை போய் கட்டுனா கூட வாங்கிக்கிருவாங்க. ஏன்னா நம்ம கடனில் தான் நம்ம அதை கழிக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கழித்து கூட நம்ம கடன்லேருந்து சீக்கிரமாகவே மீடேறலாம். இது வந்து என்னோடய ஐடியா, நான் இப்படி தான் செய்வேன். ரெண்டாயிரம் இருந்தால் கூட இருபது ரூபா முப்பது ஐம்பது ரூபா பெட்ரோல் செலவழித்து போய் கட்டிட்டு வந்துடுவேன் நான். ஏன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஐம்பது ரூபா செலவழிக்கணுமா நூறுரூவா செலவழிக்கணுமானா அந்த ரெண்டாயிரம் அங்கே போய் சேராது நம்ம அப்படி யோசித்தோம்னா. அதனால் கொஞ்சம் சிறுக சிறுக சேமித்தா தான் நம்மளாம் மு வர முடியும் ஓரளவுக்கு. ஏன்னா பெரிய பெரிய பணக்காரங்க நிறையா வச்சுருப்பாங்க. நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் வந்து அப்பப்போ கையில் இருக்கிறத கொண்டு போய் போட்டால் தாங்க சேமித்து வைக்க முடியும். ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். செலான் வந்து நான் முதையே எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஒரு நாலஞ்சு செலான் எடுத்துகிட்டு வந்து கையில் வச்சுக்கிறது. ஏன்னா நம்மகிட்ட பணம் இருக்கும்போது எழுதி வச்சுக்கிட்டோன்னா நம்ம உடனே சிவகாசி திருத்தங்கல் போகணும் அப்படிங்கிற டைம் கிடச்ச உடனே கொண்டு போய் கட்டிக்கிட்டு வந்துடலாம். இதே செலான் இல்லைன்னா அங்கே போய் எழுதணும், டைம் நேரமும் சேவ் ஆகும். நம்ம போனதும் கையில் இருந்தோடனே அப்படியே நேராக கவுண்டர் முன்னாடி போய் நின்று கட்டிடலாம். அந்த மாதிரி தான் என்னோடய பழக்கம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கடன் அடைக்கிறதுக்கு ஒரு சின்ன சின்ன வழிகள். நம்ம வந்து செலான் வந்து நம்ம கையில் இருந்ததுன்னா நம்ம எப்போ நம்ம கையில் பணம் இருக்கோ அப்போ உட்காந்து நம்ம வீட்டிலே உட்காந்து எழுதிட்டு போய் அங்கே போய் கொடுத்து டக்குன்னு கட்டிட்டு வந்துடலாம். நம்ம டைமும் சேவ் ஆகும். ஒரு நாலஞ்சு செலான் அங்கேயே இருக்கும் கவுண்டரில், அந்த வெளியில் இருக்கும்ல, அதில் ஒரு ரெண்டு மூணை எடுத்து பைக்கில் வச்சுக்கிட்டு வந்துட வேண்டியதான். அப்புறம் என்ன செய்ய, தேவைக்கு அங்கே நேரம் போய் அங்கே போய் எழுத முடியாது, பேனா மறந்துட்டு போயிடுவோம். சில விஷயங்கள் இருக்குது.